Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் வந்து ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ஆஃபர் ரெண்டு ஆஃபர் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோம். கேட்லாக்கு அப்டேட் பண்ண போகிறோம். 14 இன்ச் பாட்டு, 8 இன்ச் பாட்டு, 5 kg bag எல்லாமே ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோம். உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ் வேணுன்றதை வந்து வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கின்னு எந்த பிளான்ஸ் வேணுன்றதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோட வந்து ஷேர் பண்ணால் போதுமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு பிளான்ட்டோட வெரைட்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஸ்டாக்கு. இதோட பேர் பார்த்திங்கன்னா 7 டேஸ் வந்து பேபி பிங்க் அப்படின்றத வந்து சொல்கிறோம். இதில் ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதாவது ஃப்ளவர்ஸ் வந்து இது சீசன் ஃப்ளவர்ஸா அப்படின்றத நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் வந்து இருக்கும். எனி டைம் ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். ஒரு 6 மந்த் மட்டும் நீங்கள் இந்த பிளான்ட்டை வந்து நல்லாவே க்ரோத் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. ஒரு பிளான்ட்டில் மினிமம் வந்து ஒரு 100 ஃப்ளவர்ஸை வந்து தாராளமாக வந்து எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம் இந்த வெரைட்டியில். இப்போவே நார்மல் பிளான்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் பூத்தாவே ஒரு மினிமம் வந்து ஒரு 30 ஃப்ளவர்ஸாச்சும் இருக்கும். கண்டிப்பாக அந்த அளவுக்கு இருக்கும். பிளான்ட்டோட குவாலிட்டி பாருங்கள், பட்ஸு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கேஜியில் வந்து இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 5 கேஜிலேருந்து இருக்குது. பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக வந்து பிளான்ட் இல்லை. 8 இன்ச் பாட்லேருந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ் தான். 8 இன்ச் பாட்டு. பிளான்ட்டோட குவாலிட்டி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம தனியாக எடுத்து வச்சு காட்டிக்கிறோம். இந்த பிளான்ட் மட்டும் பர்டிகுலராக எடுத்து வச்சு காட்டியிருக்கோம். எந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். பட்ஸு இருக்குது. இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் வந்து ஸ்பெஷல் ஆஃபரு. இந்த பிளான்ட் வந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. நம்ம நர்சரியில் மட்டும் ஸ்டாக் வந்து இருக்குது. வேணுன்றோம் கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு வந்து 1 or 2 days மட்டும் தான் இருக்கும். ஏன்னா லிமிட்டடாக மட்டும் தான் வந்து கொண்டு வந்திருக்கும். கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு லுக்கான கலரே இருக்குது. இந்த கலர்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது. பட் ஆனால் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒன்லி 8 இன்ச் பாட்டில் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. 5 கேஜியில் வந்து வேணால் ஜூன் மந்த்து கிடைச்சிரும். கண்டிப்பாக ஜூன் மந்தில் வந்து கிடைக்கும். இப்போதைக்கு 8 இன்ச் பாட்டில் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. வித் ஃப்ளவர்ஸோட பட்ஸோட எடுத்துக்கலாம். உங்களுக்கு நேரஸ்ட்டாக என்ன கொரியர் சர்வீஸ் வந்து இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா அந்த கொரியர்ஸில் வந்து இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆஃபர் வந்து வேணும்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அப்டேட் ஆகும். நிறைய பிளான்ட் வந்து அப்டேட் ஆகும். 8 இன்ச் பாட்டு, 14 இன்ச் பாட்டு எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.